என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வயதை தொட்டு வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள வந்திருக்கின்றாய். நீ உள்வந்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்கின்ற பயமெல்லாம் உனக்கு வேண்டாம். இந்த வடிவேலனின் துணை உன் வாழ்க்கையில் முழுவதுமாக இருக்க உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயமே உனக்குள் எப்பொழுதும் மேலோங்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது விருப்பமும் ஈடுபாடும் அக்கறையும் கவனமும் இருக்குமேயானால் அது எப்பொழுதும் வெற்றியை நோக்கிதான் பயணம் செய்யும். உன்னிடம் பல முறை பல நாட்கள் நான் பல விஷயங்களை கூறியிருக்கின்றேன். அதை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என்று மனதளவில் நீயும் நினைக்கின்றாய். ஆனால் அதிலிருந்து தவறும் பொழுது சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. எப்படி சிலவற்றை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுதும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அதை நாம் கடந்து போக முடியாமல் தவியாய் தவிக்க வைத்தும் விடுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் தற்சமயம் நடந்து கொண்டிருப்பதால் உனக்குள் அது வேதனையை புகுத்தி விடுகின்றது. இந்த நிலையிலிருந்து என்னுடைய குழந்தை நீ முழுவதுமாக வெளிவர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நான் மிக பெரிய அளவில் உயர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு வைத்திருக்கின்றேன். அந்த திட்டத்தை எல்லாம் செயல்படுத்ததான் இப்பொழுது உன்னை தேர்ந்தெடுத்து உன் வயதை தொட செய்து உனக்கு உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதையும் இனி நடக்கப் போவதையும் கூற விரும்புகின்றேன். எத்தனை பிரச்சனைகளை இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருந்தாலும் இனி வரும் நாட்களில் இன்பத்தை மட்டும்தான் நீ சந்திக்கப் போகின்றாய். எவ்வளவோ பேர் உன்னிடம் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன் மனதை கஷ்டப்படுத்தி இருந்தார்கள். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை வேதனைப்படுத்தினார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் மீறி அந்த இடத்தில் நீ இன்றளவும் ஓரளவிற்கு மன நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் இந்த முருகனின் துணையாகத்தான் இருக்கும். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் என்னை நினைக்கின்றதோ அப்பொழுது உன் முன் தோன்றி உன் பிரச்சனைகளை நான் தீர்க்கவும் செய்கின்றேன். தீராத பிரச்சனைகள் எதுவும் இல்லை என் குழந்தையே. இந்த சுப்பிரமணியனுடைய துணை உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடியதுதான். எப்பொழுது முடியும் என்று காத்திருக்கும் சில போராட்டங்கள் இப்பொழுது முடிவை பெற தயாராகிவிட்டது. அந்த முடிவின் பலனும் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தான் கொடுக்க தயாராக நிற்கின்றது. உன்னுடைய மனம் கலங்குகின்ற விஷயத்திலெல்லாம் நான் உன்னை காப்பாற்றி அந்த கலக்கத்தை போக்கி அந்த இடத்தில் உனக்கு மன நிம்மதியை கொடுக்க வந்து விட்டேன். என்னுடைய பெயர் எந்த அளவிற்கு உன் மனதில் பதிந்து இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் பதிந்து இருக்கும்.
பல முறை பல ரகசியங்களை உன்னிடம் நான் உடைத்து கூறியிருக்கின்றேன். அது புரியாமல் அப்பொழுது நீ உன்னுடைய மனதிற்குள் சில கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாய். இது எனக்கு சரியான வாக்கா என்று எனக்கு தெரியவில்லை என்று பல முறை உனக்குள் ஐயமும் எழுந்திருக்கின்றது. இது எனக்கான வாக்குதான், எனக்கே எனக்கான வாக்குதான் என்று உன் மனதிற்குள் அதைவிட பல முறை எண்ணங்களும் தோன்றியிருக்கின்றது. இப்படி மாறி மாறி உன்னுடைய வாழ்க்கையில் பல வாக்குகளை நான் கொடுப்பதற்கு அர்த்தம் இப்பொழுது உனக்கு புரியாது. நேரமும் காலமும் கூடி வரும் பொழுது அதற்கான அர்த்தம் நிச்சயம் உனக்கு விளங்கும். விளங்காத விஷயங்களை உன்னுடைய மதிக்கு விளங்க வைக்கவும், புரியாத வார்த்தைகளினுடைய அர்த்தத்தை உனக்கு புரிய வைக்கவும், உன் மனதிற்கு தெளிவை கொடுக்கவும், உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கவும் தான் அனுதினமும் நான் உன் முன் தோன்றி பேசிக்கொண்டிருக்கின்றேன். அது தெரியாமல் நீ சில நேரம் என்னை தவிர்த்து விடுகின்றாய். முக்கியமான விஷயத்தை குறிப்போடு கொண்டு வந்து நான் பேசிக்கொண்டிருப்பேன். ஆனால் நீயோ உன்னுடைய கவனத்தை வேறொரு விஷயத்தில் ஈடுபட்டு என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பாய். உள்ளமும் புறமும் ஒருங்கிணைந்தால்தான் என்னுடைய வாக்கின் அர்த்தமும் ஆழமும் புரிய வரும். என் குழந்தையே, உன்னுடைய மனம் கலங்கி நிற்பதை தெளிவுபடுத்த நான் முயலுகின்றேன். என்னுடைய முயற்சி எப்பொழுதும் வீண் போகாது. அந்த இடத்தில் நீயும் தெளிவை பெற்று உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தத்தை என்னிடமிருந்து கற்றும் கொள்கின்றாய். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எண்ணி ஒவ்வொரு முயற்சியை செய்யும் பட்சத்தில் அந்த முயற்சிகள் யாவும் வெற்றிக்கான வழியை நிச்சயம் உனக்கு காட்டும். இந்த கந்தனுடைய துணை காலமெல்லாம் உன் வாழ்க்கைக்கு காத்து நிற்கும் என்பதை நீ ஒரு பொழுதும் மறக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை எத்தனையோ கஷ்டங்களை நீ சந்தித்த பொழுதிலும் இனி வரும் காலத்தில் நீ மிகுந்த அளவு இன்பத்தை அனுபவிப்பாய். சிலர் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் நீ ஏமாற தயாராகி விடுகின்றாய். எதற்கு இந்த நிலை உனக்கு? அன்பு பாசம் என்கின்ற பெயரில் ஒரு வலைக்குள் சிக்கி தவிக்கின்றாய். ஆனால் பிறரிடத்தில் அது இருக்கின்றதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. நீ யாரிடத்தில் உண்மையான அன்பை பொழிகின்றாயோ அவர்களோ உன்னை சற்று தள்ளி வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்கள். உன்னுடைய அன்பை புறக்கணிக்க செய்கின்றார்கள். ஆனால் இது சில காலம்தான். உன்னை பற்றி முழுமையாக தெரிய வரும் பொழுது அவர்கள் அந்த இடத்தில் கதிகலங்கி விடுவார்கள். உன்னையா நான் தப்பாக நினைத்தேன் என்று அவர்கள் மனம் வருந்தி உன்னிடம் வந்து மீண்டும் சேருவார்கள். உனக்கே உனக்கான உறவு எப்பொழுதும் உன்னை விட்டு பிரியாது. நீ காண்பித்த அந்த அன்பு பாசம் உண்மை என்றால் அது பல மடங்கு பாசத்தோடு மீண்டும் வரும். என் அன்பு குழந்தையாகிய நீ இனி பல நல்ல விஷயங்களை சந்திக்கப் போகின்றாய். எது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததோ அது உன் வாழ்க்கையின் பலனுக்காக தான், நலனுக்காக தான் என்பதை தெரிந்து கொள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களும் உன் வாழ்விற்கு நலனுக்காக தான்.
இனிமேல் நடக்கப் போகின்ற அனைத்து விஷயங்களும் இந்த கந்தனின் கருணையால் மிகவும் நலன் நிறைந்ததாக இருக்கும். வெற்றி மழை உன்னுடைய வாழ்வில் பொழிய முக்காலமும் நான் துணை இருப்பேன். உன்னுடைய வீட்டில் நான் வாசம் செய்து உன் வாழ்க்கைக்கு வழித்துணையாக இருப்பேன். எப்பொழுது எல்லாம் எந்த ஒரு துணையும் இல்லாதது போல தனிமையில் இருப்பது போல நீ துடி துடித்து போகின்றாயோ அந்த இடத்தில் இந்த முருகனின் துணை உனக்குள் வந்து காத்து நிற்கும். உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் வளரச் செய்வேன் நான். முன்னேற்றம் என்பது இல்லையே என்று முடங்கி போகாதே. முடங்கி போன நாட்கள் எல்லாம் முடிந்து போனது. இனி நீ எழுந்து தெம்போடு தைரியமாக செயல்பட ஆரம்பித்து விடுவாய். உனக்கு வசமான நாட்களாக எல்லா நாட்களும் மாறப்போகின்றது. உன்னுடைய சொற்கள் இனிமையாகவும் எண்ணங்கள் தூய்மையாகவும் பக்தி பரிபூரணமாகவும் அமைந்திருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையும் செழிப்பாக மாறும். வளமான வாழ்க்கையை செழிப்பாக நீ பெறப்போகின்றாய். எல்லா திசைகளிலும் நானே உன் முன் தோன்றி உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருப்பேன். உனக்குள் புகுந்து பல நல்ல விஷயங்களை உனக்குள் புகட்டுவேன். என் சக்திக்கும் அப்பாற்பட்ட விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். பல மடங்கு சந்தோஷத்தை உன் வாழ்க்கை பெறப்போகின்றது. அதிர்ஷ்டம் உன் வீட்டு வாசற் கதவை தட்டும். நழுவிய வாய்ப்புகளையெல்லாம் இப்பொழுது சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வென்று காண்பிக்கப் போகின்றாய். உன்னுடைய மனதின் விருப்பம் ஈடேற வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். என்னுடைய நினைவில் யாரும் குறுக்கிட முடியாது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும். நீ வேண்டியது உனக்கு நடக்கும். நல்லது நடக்கும்.